கர்த்தர் மகிமையுண்டாவதாக. இன்றைய வசனம் 1 நாளாகமம் 14ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம். அப்படியே தாவீதின் கீர்த்தி சகல தேசங்களிலும் பிரசித்தமாகி அவனுக்கு பயப்படுகிற பயத்தை கர்த்தர் சகல ஜாதிகளின் மேலும் வரப்பண்ணினார். கர்த்தர் மகிமையுண்டாவதாக. வேதத்துல தாவீதை குறித்து கர்த்தர் சொல்லும்போது இருதயத்தை ஏற்றம் சொல்லியிருப்பாரு. தாவீது வனாந்தரமான இடத்துல இருக்கும்போது கர்த்தரை உயர்த்தினார். கோலியாத்து முன்னாடி நிற்கும்போது கர்த்தரை உயர்த்தினார். சத்துருக்கள் யுத்தத்துக்கு போகும்போது கர்த்தரை உயர்த்தினார். ராஜாவா மாறும்போது கர்த்தரை உயர்த்தினார். எல்லா வேளையிலும் கர்த்தரை உயர்த்தினார். அவருடைய பிள்ளைகள், அவருடைய குடும்பங்கள்லாம் சிறைபிடிச்சு போகும்போது கூட ஆண்டவரேன்னு கேட்பார். அவர்கிட்ட கேட்டு கர்த்தர் சொல்லும்படி செய்வார். அப்படி கர்த்தருடைய சித்தம், கர்த்தருக்கு பிரியமா வாழ்ந்த தாவீதை குறித்து கர்த்தர் சொல்லும்போது அவரோட கீர்த்தி எல்லாரும் பிரசித்தமாகுதான். அவருக்கு பயப்படுகிற பயத்தை சகல ஜாதிகளும் கர்த்தர் வர பண்ணியிருக்கார். இப்ப நம்ம ஊர் தான், இப்போ அதான் தாவீது ஒரு காலம், தாவீது எங்கெல்லாம் போறாரோ அதுக்கு முன்னாடி அங்க ஒரு தாவீது குறித்து பயம் வந்திருக்கும். தாவீதை குறித்து பயம் வந்திருக்கும். இவர் போறாரு, அந்த காரியம் ஜெயமா நடக்குது. இந்த வழியில் நமக்கு நம்ம வாழ்க்கை அநேக பிரச்சனைகள் இருக்கலாம். ஒரே போராட்டம், மேற்கொள்ள முடியல, எல்லாமே நம்ம சிறுமைப்பட்டிருக்கோம், எல்லாம் தாழ்ந்து போயிட்டு இருக்கோம். அப்படி ஒரு விஷயம் கர்த்தர் நம்ம அர்ப்பணிப்போம். தாவீது கர்த்தரை மாத்திரம் உயர்த்தினார். எல்லாவற்றிலுமே கர்த்தருக்கு பிரியமானது செய்வார். கர்த்தர்கிட்ட கேட்டுதான் செய்வார். எல்லா விஷயம் கர்த்தரை முன்ன வைத்தார். இருதயத்துக்கு ஏற்றவன் அப்படின்னு ஒரு கர்த்தரே சொல்லும் மாதிரி வாழ்ந்தார். நம்மளும் இன்னைக்கு அந்த மாதிரி வாழ்க்கைக்கு அர்ப்பணிப்போம். கண்டிப்பாக வாழ்வோம். கண்டிப்பாக உங்களை குறித்த பயமும் எல்லா ஜனங்களுக்கும் வரும். அது நன்மைக்கு எதுவாக இருக்கும். பயம்னா கொன்றுவோம், அடிச்சிருவாங்கன்னு இல்லை, இவனோடு கர்த்தர் இருக்கிறார் அப்படிங்கிற ஒரு பயத்தை கர்த்தர் கொடுப்பார். அப்போ அப்படி இருக்கும்போது உங்களோட காரியம் ஜெயமா இருக்கும். எங்க போன குடும்பத்திலேயும் வெளியிலையுமே ஊழியத்திலையுமே எல்லா இடத்துலையும் ஜெயமுள்ள வாழ்க்கை தருவார். அதை தாவீதை ஆசீர்வதித்த உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த பூமியில எல்லாருக்கும் சாட்சி வாழ்க்கை தருவார். பரலோகத்துக்கும் விசேஷமாக ஆயத்தப்படுத்துவார். அதுக்கு அர்ப்பணிப்பு. ஏன்னா பரலோகம் தான் நிலையானது. இந்த பூமியில சாட்சி வாழ்க்கை தருவார், பரலோகத்துக்கும் ஆயத்தப்படுத்துவார். அநேக ஜனங்களை ஆயத்தப்படுத்தி உங்களை பயன்படுத்துவார். அதுக்கு அர்ப்பணிப்போம். தேவன் தாமே நம்ம பயன்படுத்துவாராக. ஆமென்.